கிறிஸ்துவுக்குள் மிக அன்பானவர்களே, இந்த வாரத்தின் முதல் நாளிலே உங்களை சந்தித்து இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துதல் சொல்லுகிறேன். இந்த நாளிலே உபாகமம் ஆறாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம், உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவருக்கே ஆராதனை செய்து அவருடைய நாமத்தை கொண்டே ஆணையிடுவாயாக என்று ஒரு நல்ல வார்த்தையை நாம் கேட்கிறோம். ஆணையிடுவாயாக, கட்டளையிடுவாயாக என்று. அப்போ ஆணையிட, கட்டளை இடுவதற்கு நமக்கு ஒரு தகுதி இருக்கணும். எல்லாரும் கட்டளை இட முடியுமா? முடியாது. அதுக்கு ஒரு ஸ்தானத்தை இந்த பூமியிலே நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற வார்த்தை என்னன்னா, நீ ஆணையிடுவ, அதிகாரம் செலுத்துவ, கட்டளையிடுவ, அந்த இடத்துல இருக்கிறேன்னு. எப்பொழுது அந்த அதிகாரமும் அந்த தகுதியை நமக்கு கிடைக்கிறது, அதை நம்ம ஆணித்தரமாக கட்டளையிட முடியும் என்றால், வானத்தையும் பூமியும் படைத்த அந்த சர்வ வல்லமையுள்ள தெய்வத்துக்கு பயந்து பணிந்து குனிந்து அவர் அவருடைய கட்டளையை கை கொண்டு அவருடைய நாமத்தை தொழுது கொண்டு ஆராதிக்கிற ஒவ்வொருவருக்குமே கர்த்தர் அப்படிப்பட்ட பாக்கியத்தை கொடுக்கிறார். இந்த நாளிலே நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம், நமக்கு எதிராக எத்தனையோ பிரச்சனைகள், போராட்டங்கள் அவ்வப்பொழுது உள்ளேயும் வெளியிலும் வந்துட்டு தான் இருக்கு. போராட்டமான ஒரு உலகத்தில் நாம் வாழ்கிறோம். அவற்றை எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாக இருக்கணும் அப்படின்னா, ஏதோ மாம்ச பலத்தையும் பண பலத்தையும் அடியாள் பலத்தையும் வச்செல்லாம் நாம் முன்னேறணும் அப்படின்னு ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுக்கல. அதற்கு மாறாக நாம் வார்த்தையினால, ஆம், ஆவியினால பலப்பட்டு அவருடைய வார்த்தையை சொல்லி சொல்லி கட்டளையிட்டு கட்டளையிட்டே காரியங்களை நம்மால சாதிக்க முடியும். கர்த்தர் இந்த பூமியிலே நம்மளை ராஜாக்களாக தான் வச்சிருக்கிறார். ராஜா கட்டளையிடுவார். ஆகவே ராஜாவுக்கு அவ்வளவு அதிகாரம் இருக்கு. அன்பானவர்களே, அந்த அதிகாரத்தை நாம் எப்பொழுது முழுமையாக பெற்றுக்கொள்கிறோம்னா, சகல அதிகாரத்தையும், ஆம், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்தவர் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருக்கு முன்பாக நாம் பயந்து பணிந்து அவருக்கு மட்டுமே நம்முடைய முழு மனதோடு ஆராதனை செலுத்தி வந்தோம் என்றால் நமக்கு அந்த அதிகாரம் கிடைக்கிறது. ஆண்டவர் கொடுத்த அதிகாரம் தாங்க செல்லுபடியாகும். இந்த உலகத்தில் எந்த ராஜ்யத்தினுடைய அதிகாரமும் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் செல்லுபடியாகாது. ஆண்டவர் கொடுத்த அதிகாரம் என்றென்றைக்கும் செல்லுபடியாகும். ஆகவே இன்றைக்கு நீங்கள் செல்லுங்கள், ஆண்டவரை ஆராதனை செய்வதற்கு முழு மனதோடு கர்த்தரை பணிந்து குனிந்து ஆராதனை செய்யுங்களேன். ஆராதனை செய்ய செய்ய தேவ பிரசன்னத்துல நீங்க ஆண்டவர் மூலமாக, தேவ மனுஷன் மூலமாக பெற்றுக்கொள்கிற அந்த கர்த்தருடைய வார்த்தையினால நீங்கள் பலனடைகிறீர்கள். அப்போ வார்த்தையில பலனடைய, தேவ பிரசன்னத்தில் நிறைந்த வாழ்க்கையில நீங்க என்ன செய்யலாம்? எதிராய் வரக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கு எதிராக கட்டளையிடலாம். வாயை திறந்து சொல்லலாம். நீங்க சொன்னபடியே ஆகும். கட்டளையிட அது நிற்கும். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட அதிகாரத்தை பெறுவதற்கு நமக்கு ஆண்டவர் எளிமையான ஒரு முறையை கற்றுக் கொடுத்திருக்கிறார். என்னன்னா, இன்றைக்கே காலதாமதம் பண்ணாம ஆண்டவரை ஆராதனை செய்வதற்கு உங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட திருச்சபைக்கு செல்லுங்கள். ஆவியோடு உண்மையோடு கர்த்தரை ஆராதனை செய்யுங்க. அங்கே கொடுக்கின்ற தேவ வார்த்தை முழு மனதோடு இது எனக்கு என்று ஏற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்கு புது பலன் வரும், கம்பீரம் வரும். இந்த புது பலத்துல கம்பீரத்துல எழும்பி நீங்கள் உங்களுக்கு எதிராக இருக்கிற பிரச்சனை பார்த்து கட்டளையிடுங்கள். அது காலாவதியாகும், காணாமல் போகும். ஆகவே நீங்கள் வெற்றி அடைவீர்கள். இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் ஒருவருக்கு ஆராதனை செய்ய உங்க ஆவி, ஆத்துமா, சரீரத்தை அர்ப்பணித்து பாருங்கள். புது பலனை நீங்கள் பெறுவீர்கள். இந்த நாளும் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாகவே இருக்கும். நல்ல பிதாவே, ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருமே ஆண்டவரே பணிந்து குனிந்து உண்மையாய் ஆராதிக்கிற அனுபவத்தை பெறுவார்களாக. அதன் மூலமாக ஆவியில நிறைந்த ஒரு வாழ்வை வாழ்ந்து எழும்பி கட்டளையிடட்டும். காரியங்களை பிள்ளைகள் தனக்கு சாதகமாய் மாற்றி அமைக்கட்டும். எல்லா விதமான ஆசீர்வாதங்களோடு இந்த வாரத்தின் முதல் நாளில் ஆண்டவரே உயர்ந்து இருப்பார்களாக. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்று மென்மேலும் வாழ்வார்களா என்று வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென்.